எங்க அண்ணனை யார் அடிச்சது?
நான் தான். கைய நீட்டுற. உங்க அப்பன் பெரிய ஜெயிலரா இருக்கலாம், உங்க அண்ணன் பெரிய இன்ஸ்பெக்டரா இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் நான் போற ரூட்ல அனாவசியமா குறுக்க வராங்க. அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் சொல்லி வை.
ஏய், ஆஃப்டர் ஆல் ஒரு ரவுடி கொலைகார, நீ எங்களுக்கு எச்சரிக்கை விட்டுட்டு போறியா?
ஏய்,
நான் சொல்ற கேட்டுக்கோ. உன்னை கூண்டுல ஏத்தி சட்டப்படி மறுபடியும் உள்ள தள்ளல நான் ஒரு வக்கீல் இல்ல. Your honour, இந்த முத்து மாணிக்கம் போன்ற ரவுடிகள் இந்த நாட்டுல அதிகமாகிட்டே போனாங்கன்னா அப்புறம் கொலை கொள்ளை அதிகமாகிக்கிட்டே போகும். அப்புறம் இந்த நாடு நாடா இருக்காது. நம்ம மாதிரி கருப்பங்கி போட்டவங்களும் காக்கி சட்டை போட்டவங்களும் நீதியை காப்பாத்த போராடுறோம். கருப்பங்கி போட்ட நாம ஒரு கேஸ் கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் போராடுறோம். ஆனா காக்கி சட்டை போட்டவங்க அப்படி இல்ல. எந்த இடத்துல தவறு நடக்குதோ அந்த இடத்துக்கே போய் அவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்க போன இந்த இன்ஸ்பெக்டருக்கு இந்த ரவுடியால அடி உதன்னா அப்புறம் இந்த கோர்ட் எதுக்கு? என்ன பொறுத்த வரைக்கும் நீதி பிழைக்கணும். இது போன்ற ரவுடிகளை இந்த சமுதாயத்துல வாழ விடக்கூடாது. எனவே இவனுக்கு அதிகபட்ச தண்டனையை வழங்கி தீர்ப்பளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Your honour.
Muthumanickam என்ற இவர் உங்களை அடித்து வீட்டில் கொண்டு வந்து போட்டது உண்மையா?
முத்துமாணிக்கத்தை நான் தேடி போனது உண்மை. அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி கூப்பிட்டதும் உண்மை. தப்பு பண்ணாம நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரமாட்டேன்னு முத்துமாணிக்கம் சொல்லி எங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்தது உண்மை. ஆனா முத்துமாணிக்கம் என்ன அடிக்கல, அடிக்கல, அடிக்கல.
இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
நீ சொன்ன பொய் சாட்சிக்கு உனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் நினைச்சு அப்படி சொன்னியா? உன்ன மாதிரி கடமை உணர்வு இல்லாத ஆளுங்களை சும்மா விடக்கூடாது. இப்பவே நான் மேல் அதிகாரிக்கு எழுதுறேன். என்ன இதெல்லாம் தரமாட்டேன். உன்னால கோர்ட்ல எனக்கு எவ்வளவு அவமானம், எல்லாரும் முன்னாடி எவ்வளவு கேவலப்பட்ட தெரியுமா?
லெட்டர் கொடு.
ஊர்ச்சனங்க பார்த்தது மட்டும் இல்ல, நான் என் கண்ணால பார்த்த முத்துமாணிக்க உன்னை அடிச்சு வீட்டுல கொண்டு வந்து போட்டது. ஆனா உனக்காக வாதாடின ஏன் முன்னாலேயே அவ அடிக்கல அடிக்கல அடிக்கலன்னு போய் சொன்ன. அது மட்டும் இல்ல, இப்ப உன் வேலையை ராஜினாமா செய்யறேன்னு லெட்டர் எழுதி வச்சிருக்க. ஏ சொல்லு, பயந்துட்டியா?
பயப்படல. எப்ப ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்து ஒரு தனிப்பட்ட மனுஷனை என்னால அடிச்சு இழுத்துட்டு வர முடியலையோ, அதுக்கப்புறம் நான் இந்த போஸ்ட்ல இருந்தோ லாயக்கு இல்லைன்னு தான் என் வேலையை நான் ராஜினாமா பண்றேன்.
தாராளமா ராஜினாமா பண்ண. உன் கடமையை நீ மறந்திருக்கலாம், நான் மறக்கல.
தம்பி பாத்தீங்களா தம்பி அநியாயத்தை?
நில்லு, எனக்கு தெரியும். என் மாப்பிள்ளை ஸ்ரீராமச்சந்திரன், அவரை கோர்ட்ல நிறுத்து தண்டனை வாங்கி கொடுக்க போறியா? இந்த குழந்தை தலைமையில அடி சத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ போய் சொல்லு.
மிஸ்டர் முத்துமாணிக்கம், அட்வொகேட் ராதாவை நீங்கள் கெடுக்க முயற்சி செய்ததாக உங்கள் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். அதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீரா அல்லது மறுக்கிறீரா?
Your Honor, நெருப்புல துரு பிடிக்குமா? பிடிக்கும்னு அட்வொகேட் ராதா சொல்றாங்க. பஞ்ச பாண்டவர்கள் பாஞ்சாலியை வச்சு விளையாடினாங்க. ஆனா இந்த அம்மா தன்னோட கற்பை வச்சே விளையாடுறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இது அபாண்ட வீண் பழி. ராதா, நேருக்கு நேர் கேட்கிறேன், நான் உனக்கு கெடுக்க முயற்சி பண்ணனா சொல்லு.
எஸ், ஆமா ஆமா ஆமா.
இல்ல,
இன்ஸ்பெக்டர், ப்ரொசீட்.
ஷூட் பண்ணிடுவேன், வராதீங்க.
என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன ஒண்ணு பண்ணிடாத. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன போக விடு.
பெண் ஜென்மமே புனிதமான ஜென்மம் நினைக்கிறவன்னா, பாசங்கிற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறவதான் பெண்ணுன்னு நினைக்கிறவன்னா, அப்படிப்பட்ட என்ன கோர்ட்ல நிறுத்தி காம வரி பிடிச்சவன் சொல்லிட்டியே, என் மனசு எப்படி துடிச்சிருக்கும் தெரியுமா? எந்த பொண்ணுமே கோர்ட்ல நின்னு ஒருத்தன் என்ன கெடுத்துட்டான்னு சொல்றதுக்கு தயங்குவான். நாக்கு குசாம என்னையும் சேர்த்துல சொன்னேன். ஏன் ஏன்
ஏன்னா எங்க அப்பாவை அவமதிச்ச, எங்க அண்ணனை அடிச்ச. சுருக்கமா சொன்னா நீ சட்டத்தை மதிக்காதவன்.
சார்? அன்னைக்கு உங்க அப்பா என்ன ஜெயில அடிச்சாரு, ஏன்? சுதந்திர நாட்டுல உண்மை பேசுறது தப்பா? சாராய ஃபேக்டரி வச்சு இந்த ஊரே ஏமாத்திட்டு இருக்கானே, அவனை கண்டிக்க வக்கீலாத உங்க அண்ணன் என்கிட்ட வந்து மோதனா அவனுக்கு பதிலடி கொடுத்தேன். அதனால உன் கண்ணுக்கு வேணும்னா நான் கொலைகாரன், கொள்ளக்காரன், ரவுடியா தெரியலாம். நீ சொன்னியே சட்டம், அந்த சட்டத்தை கரைச்சு குடிச்சவனா. ஆமா, இந்த முத்துமாணிக்க ஒரு காலத்துல போலீஸ் அதிகாரியா இருந்தவன் தான். எஸ்.
பாத்து பாத்து
வேண்டுதலுக்காக விரதம் இருக்கலாம், அதுல நியாயம் இருக்கு. இப்படி வீம்புக்காக இருந்தா யார்தான் என்ன பண்ண முடியும்? கடைசியில எல்லாம் என்னாலதான் சொல்லிடுவீங்களே. அதான் சாப்பிடுற வரைக்கும் பொறுமையா இருந்தேன். ஏய், அப்புறம் நீ என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க? ரோட்ல அந்த ஆட்டம் ஆடுறீங்க. அவர் ஒரு பக்கம் வீடு கட்டுறா, நீ ஒரு பக்கம். என்னடி
நாங்க மட்டுமா ஆடணும், நீங்களும் தானே ஆடுனீங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஆடி நல்ல பேர் வாங்கிடுவீங்க. ஊர்ல பாக்குறவங்க என்ன மட்டும் ஒண்ணும் தெரியாது கேனேன்னு சொல்றதுக்கா அங்க என்ன இங்கேயும் ஆடுவேடி. ஏய், போலீஸ் வேலைக்கு எழுதிதானே போட்டேன். எனக்கு என்னமோ போலீஸ் வேலை கிடைச்ச மாதிரி போலீஸ் யூனிஃபார்ம்லாம் போட வச்சு என்ன இம்சப்படுத்திட்டீங்களே.
மாப்பிள்ளை, என் பொண்ணுக்கு பிறந்த நாள்.
ஆமா, அவ பெரிய ஜான்சி ராணி. என்னது சாம்பார்?
சாம்பாரு. அம்மணி 2 இட்லி எடுத்துட்டு வா, மாப்பிள்ளை சாப்பிட்டு வராட்டு இருக்குது.
இந்த ட்ரெஸ் போட்டாதான் அவ சாப்பிடுவோம் சொன்ன, அதனாலதான் போட்டேன். அதுக்காக நீ இவ்வளவு அதிகாரம் பண்ணக்கூடாது.
அதிகாரமா மாப்பிள்ளை? இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்களே,
என்னப்பா?
இது என்ன தெரியுதா?
என்ன
அம்மி. இது எப்ப வாங்கினது தெரியுமா?
எப்ப வாங்கினது?
என் பொண்ணு பிறந்தப்போ.
ஏன் வாங்குனீங்க?
அப்போ என் பொண்ணு இந்த அம்மி முதிச்சு அருந்ததி பார்க்க வேண்டாமா?
ஏன் அது சும்மாதான் இருக்கு, அது மேல நின்னு பார்க்க வேண்டியதானே. கள்ள தூக்கி அவன் மண்டல போட.
இல்லைங்க மாமா, இந்த ட்ரெஸ்ல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்க்க ஆசைப்பட்டுதான்.
போய் அப்படி. நான் என்ன பொருட்காட்சியா? ஊர்ல எல்லாரும் என்ன எக்ஸிபிஷன் வேடிக்கை பாக்குற மாதிரி பார்க்க வச்சுட்டீங்க. உங்க அப்பா என்னடா என்ன காட்டி உண்டியல் வசூல் பண்ணிட்டு இருக்காரு.
அது பிறந்த நாள் நிதி மாப்பிள்ள.
யோ, கொன்னுடுவோம் உன்னை.
என்னங்க மாமா, அப்பா அப்படிலாம் பேசாதீங்க மாமா. அவர் உங்க மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்காரு தெரியுமா?
நெரிச்சிருவேன். அவர் பிரிய வைக்கிறதா முக்கியம்.
வேற யார் வைக்கணும்?
வைக்க வேண்டியவே வைக்கணும்.
வைக்கணுமா? யார வைக்க?
அம்மணி, மாப்பிள்ளை ஏதோ குறுக்கோள ஓட்டுறாரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அது யாரு? யார் அவ? யார் அவ கேக்குறல்ல?
அவளுக்கே தெரியும்.
அதான் யாரு?
நீதான்.
நானா? முதல்லயே ஏன் சொல்லல?
சும்மா ஒரு கலாட்டா பண்ண.
இல்ல, ஒண்ணும் கலாட்டா ஒண்ணும் வேணாம்.
இன்னைக்கு உன் பிறந்த நாள் தானே? இன்னைக்கு சினிமாவுக்கு போலாமா?
டிக்கெட் வாங்கிட்டு வரட்டுமா மாப்பிள்ள?
ஒரு இடம் பொருள் ஏவல் தெரியாத உனக்கு. போட
போடாவா சொல்லுவீங்கடா. சினிமா பாக்குறாங்களாட்டு இருக்குது. இந்த சினிமாக்கு இன்டர்வல் இருக்குதா இல்லையா?
ஏங்க யாருங்க கதை வந்து திறக்க மாட்டீங்களா? என்ன இத்தனை பேர் வெளியே நிக்கிறாங்க, ஒரு பொறுப்பு இல்லாம தியேட்டர் நடத்துறாங்க.
எவன்டா அவன் தியேட்டர் வாசல்ல வந்து கூச்சல் போடுறது? என்னடே அடே நீங்களா? வாங்கண்ணே, போலீஸ்ல இருக்கான என் தம்பி வரதராசன், அவன் கூட வந்திருக்கான். உங்க தோஸ்தாச்சே, உள்ளதான் இருக்கான், போங்க.
வாங்க கோவிந்தன் வாங்க. என்ன விஷயம்?
என் பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாளே,
ஐயோ, எங்களால வர முடியாது. எங்க ரெண்டு பேத்துக்கு ரொம்ப என்கேஜ்மெண்ட் இருக்கு.
நீங்க ஒன்னும் வர வேண்டாம். என் பொண்ணும் மாப்பிளையும் சினிமா பார்க்கணும், நாங்க அதுக்காக டிக்கெட் வாங்க வந்தேன்.
அவங்க ரெண்டு பேரும் படம் பார்க்க இங்க வர்றாங்க.
அதானே.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
நீங்க சொன்னதை அங்க சொன்னேன்.
முதல் வகுப்பு டிக்கெட் யாருக்கு கொடுத்துற வேண்டாம். மாப்பிளையும் பொண்ணு அங்கங்க உட்கார்ந்து படம் பார்ப்பாங்க. எவ்வளவு பணம் வேணும்?
ஐயய்ய,
ஐயா,
என்ன ஐயா,
இன்னைக்கு படம் இல்லைங்க.
அது எப்படி படம் எல்லாம் போகும்?
நான் சொன்னா உங்களுக்கு பொய் சொல்ற மாதிரியே இருக்கும்.
இல்ல வேற மாதிரி இருக்கும். நீ சொல்ல வேண்டியதை சொல்லு.
பணப்பட்டியே வரலங்க.
படப்பெட்டி வரலன்னா அப்ப படம் இருக்காது.
அதத்தானே நாங்க ஆரம்பத்திலேயே சொன்னோம்.
அப்ப நான் வர்றேங்க.
சரிங்க.
மாப்பிள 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 மாப்பிள, என்ன நான் பார்க்கும்போது காணோம்?
அது அப்படிதான். ஆமா, ஷோக்கு டிக்கெட் வாங்க சொன்ன, வாங்கிட்டீங்களா?
அது என்னமோ தெரியல மாப்பிள, தியேட்டருக்கு முன்னால பெரிய போஸ்டர் எல்லாம் ஒட்டி இருக்கிறாங்க. இந்த ஊர் ஜனங்கள் நிறைய பேர் படம் பார்க்கறது நிக்கிறாங்க. என் பொண்ணு மாப்பிள்ளையும் நானும் படம் பார்க்கணும், ஒரு 3 டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டேன். உங்க பேரை சொன்னோம்னா சுத்தமா படம் இல்லைன்ட்டான்.
அவ்வளவு கூட்டம் நிக்கும் போது ஏன் ஷோவை கேன்சல் பண்றான்?
இதே தான் நானும் கேட்டேன், ரீல் வரலங்கிறான்.
ரீல் வரலையா இல்ல செலவாகுமேன்னு டிக்கெட் வாங்காம வந்து ரீல் பண்றீங்களா?
சத்தியமே இல்ல மாப்பிள.
அப்பா, என்ன நீ இன்னைக்கு ஷோ இல்லைன்னு போய் சொல்ற? நீயும் மாமனை சேர்ந்துக்கிட்டு ஏதோ வேலைத்தனம் பண்றீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது என்ன சினிமா கூட்டு போகணும்னு என்ன இருக்கா? சுத்தமா இல்ல.
யோ சொல்லையா, எங்கேயோ போற மாறாத்தா என் மேல வந்து ஏறாத்த மாதிரி இல்ல உன் பொண்ணு சத்தம் போடுறா, என்ன நடந்துச்சு சொல்லு.
உனக்கு யாரு சோ இருக்குதுன்னு சொன்னா
அந்த கேண்டீன்காரன் பால் எடுத்துட்டு போகும்போது இப்பதான் சொன்னான், ஷோ இருக்குதாமா இன்னைக்கு, இப்ப டிக்கெட் கொடுத்துட்டு இருக்காங்களாமா.
என்னன்னு?
ஷோ இருக்கா? அன்னைக்கு நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போது இன்டர்வலுக்கு மேல ஷோ இல்லைன்னு என்ன அனுப்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஷோவை போட்டானுங்க. இந்த தியேட்டருக்குள்ள ஏதோ நடக்குது போல் இருக்கு.
மாப்பிள, அன்னைக்கு நான் போகும்போது கூட சோ இல்லைன்ட்டாங்க.
அப்படியா?
இன்னைக்கு விட்டுறாதீங்க.
இங்க வா, நீங்க நம்ம ரெண்டு பேரும் ஷோக்கு போறோம். ஆனா இப்படி இல்ல.
மச்சான், டிக்கெட் ரூம்ல லைட் எரியுது, ஆளை யாரையும் காணோம்.
ஓ
ஆள் இங்க இருக்கிறேன், உள்ள வாங்க. கடைசி நேரத்துல வந்து கழுத்து இருக்கிறீங்க. யார் அது? புதுசா இருக்கீங்க?
வெளியூருங்க, கடைசி பஸ் விட்டோம். இந்த கடைசி ஷோ பார்த்துட்டு காலையில பஸ் புடிச்சிட்டு ஊருக்கு போலான்னு தான். ஆமா, டிக்கெட் கிடைக்குமா?
ஆமா, முதல்ல படம் இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப படம் ஓடுற மாதிரி தெரியுது.
சத்தம் மட்டும் பேசாத. இந்த ஊர்ல முத்து மாணிக்கன்னு ஒருத்தர் இருக்கான்.
பெரிய தர்மபுத்திர மாமா மாதிரி பேசுவான். அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுங்க, பிரச்சனை ஆயிடும்.
இப்ப உள்ள பிரச்சனை நடக்குதா இல்ல படம் நடக்குதா?
அது வந்து பிரச்சனை கலந்த படம்.
ஐயா,
சீக்கிரம் டோக்கன் வாங்கிட்டு உள்ள போங்க.
டோக்கனா?
சும்மா சண்டையை கட்டு இருந்தா எப்படி?
ஆமா, நீ எப்ப பேசினாலும் ஏன் திரும்பி திரும்பி பார்த்து பேசுற?
ஐயோ, அந்த முத்துமாணிக்கத்து விஷயம் தெரிஞ்சா கதை கந்தல் ஆயிடும்.
இந்த முத்துமாணிக்கங்கிறவன் யாரு? போலீஸ் வேலை சேரணும் நானே, அவனா?
அவனேதான்.
அவரா? அவர் வந்தா கதை கந்தலாயிடும்.
சரி, டிக்கெட் வாங்கிட்டு போறப்படு.
எவ்வளோ?
100 ரூபாய் கொடு.
100 ரூபாவா?
கடைசி டிக்கெட் அவ்வளவுதான் இருக்கு, இந்தா வச்சுக்க.
கிழிஞ்சது போ.
ஆனா ஒரு கண்டிஷன், ரெண்டு பேர்ல ஒருத்தன் கேட்ல நிக்கணும்.
என்ன?
முத்துமாணிக்கம் வந்தான்னா உடனே சிக்னல் கொடுக்கணும். நீ தான் வாட்ட சாட்டமா இருக்க, நீங்க நில்லு. டேய் நீ வாடா. ஏன்
இவன் ரொம்ப விவரமானவன், என்ன விட. இவன் இங்க நிக்கட்டும், நான் உங்க கூட வரேன்.
எனக்கு விவரமான ஆள் தான் கேட்ல நிக்கணும். அவன் நிக்கட்டும், நீ வா.
சரி. டேய் தம்பி, நீ இங்கே நில்றா,
நானும் வருவேன்.
கொன்னுடுவேன். இங்கே நில்லு.